குப்பை அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு டாபிக் இல்லையா? அதில் என்ன இருக்கும் யோசிக்கிறதுக்குன்னு நினைக்கிறீங்களா? ஈஸ்வரா, அதில் அவ்வளோ மேட்டர் இருக்குது. பெங்களூரில் மட்டும் 4000 டன் குப்பை தினம் வெளியேற்றப்படுது. சென்னையில் கிட்டத்தட்ட 3000 டன் குப்பை. அப்படின்னா எவ்வளவு, எத்தனை கிலோ? 30 லட்சம் கிலோவா? கணக்கு பார்த்துக்கோங்க. மொத்த அகில பாரதத்துலேயும் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் மெட்ரிக் டன் குப்பைகள். இது சேகரிக்கப்பட்ட குப்பை மட்டும்தான். சேகரிக்காமல் விடப்பட்டது அன்ப்ராசஸ்டு வேஸ்ட்டு, இதெல்லாம் வேற, நம்ம கணக்கில் எடுக்கல, அதெல்லாம் எடுக்க முடியாது. இதெல்லாம் பார்த்தாக்கா எத்தனை டன்னுன்னே தெரியலைங்க. ஒரே மண்டை காஞ்சு போகும் இதை யோசிச்சாலே. தமிழகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 15 கார்பரேஷன் இருக்குது, 121 முனிசிபாலிட்டிஸ்ன்னு நினைக்கிறேன், 528 டவுன் பஞ்சாயத்து இருக்குது. இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2000 டன்னுக்கு மேலே குப்பை சேருது. இதை பற்றியெல்லாம் என்னைக்காவது அரசாங்கமோ மக்களோ கவலைப்படுறாங்க மாதிரி தெரியுதா? இல்லை. இதெல்லாம் தான் உண்மையான அரசியல்னு நான் நினைக்கிறேன். இப்போது முனிசிபல் வேஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீர்க்கழிவு இருக்குது, திடக்கழிவு இருக்குது, ஹெசார்டஸ் வேஸ்ட் இருக்குது, அட்டாமிக் பவர் பிளான்ட் அந்த மாதிரி விஷயம் எல்லாம். கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் டெமலிஷன் வேஸ்ட்டு தான் ரொம்ப பெருசு. அதாவது 3 பங்கு எடுத்தீங்கன்னா வேஸ்ட்டுன்னா அதில் ஒரு பங்கு உலக அளவில் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் நமக்கு வருது. 700 மெட்ரிக் டன் பில்டிங் டெப்ரி மட்டும் இருக்கான் நம்ம சென்னையிலேயே. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், ஏதாவது யோஜனை நம்ம பண்ணுறோமா? ஒரு சமூகமாக நம்ம இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சிவிக் சென்ஸோட இதுக்கெல்லாம் தீர்வு காண்ற மாதிரி அரசாங்கத்தை வந்து நம்ம இதெல்லாம் செய்ய சொல்லி இந்த வேஸ்டெல்லாம் நல்லபடியாக நமக்கு வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நம்ம டிமாண்ட்ஸ் வைக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு வேறு எதையோ அரசியல்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? யோஜனை பண்ணுங்க.